இந்த நிலம் அறநிலையத்துறைக்கும் சொந்தமான நிலம் கிடையாது. ஆனால் அறநிலையத்துறைக்கு சொந்தமான நிலமாக நீதிமன்றத்தால் அவர்களுக்கு இதை பராமரிப்பாளர் நீங்கள் தான் என்று நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறார்கள். இதை தவிர வேற எந்த உரிமையும் அறநிலையத்துறைக்கு கிடையாது. இந்த திருத்தொண்டர் ராதாகிருஷ்ணனை பத்தி நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா அவர் போற இடங்கள்ல பூராமே இது மாதிரி வம்புகளை உருவாக்கி கொண்டே இருக்கிறார். அவர் ஏதோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடவுளுக்கு பூரா அவர் தான் ஏஜென்ட் மாதிரி திருத்தொண்டர் ராதாகிருஷ்ணன் வந்து போயிட்டு இருக்காரு. இந்த கோரிக்கையில நியாயம் இருக்கா இல்லையாங்கிறத தமிழ்நாடு அரசாங்கம் பரிசீலிக்கணும். இந்த இனாம் நிலங்கள் சம்பந்தமான சட்டத்தை தேவை ஏற்பட்டால் சட்டமன்றத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வரணும். முழுமையான ஆதரவை தெரிவிப்பதற்காக நான் இங்கே வருகின்றிருக்கிறேன். ஏற்கனவே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் மார்க்சிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் சார்பிலும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பொதுவாக இடதுசாரி கட்சிகள் நிலத்துக்கான போராட்டத்தை, அதற்கான உறுதிமிக்க போராட்டத்தை தமிழகத்திலே விடாப்பிடியாக நடத்தி கொண்டிருப்பவர்கள். ஆகவே இந்த இயக்கத்திற்கு யார் தலைமையேற்பது என்பது பிரச்சனை இல்லை. இந்த கோரிக்கையினுடைய நியாயத்தை உணர்ந்து இதிலே கம்யூனிஸ்டுகளும் இந்த கோரிக்கைக்கு ஆதரவாக உங்களுடன் நிச்சயமாக இந்த போராட்டத்திலே பங்கேற்போம் என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், இந்த இன்றைக்கு நம்முடைய நாட்டிலே உருவாக்கப்பட்ட நிலச்சீர்திருத்த சட்டம், ஒரு நிலம் ஒருவருக்கு எந்த இடத்துல அதனுடைய நிலத்தினுடைய எல்லை துவங்கி எந்த இடத்தில் முடிகிறது என்றே தெரியாத பல நிலச்சுவாந்தார்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் கையில் நிலத்தை வைத்துக் கொண்டு அவர்களுக்கு கீழே இருப்பவர்கள் எல்லாம் பண்ணை அடிமைகளாக, குத்தகை விவசாயிகளாக அவர்களை சுரண்டுகிற பணியை இந்தியாவினுடைய நிலப்பிரபுக்கள் செய்த போது, இந்த நிலப்பிரபுக்களை எதிர்த்து அந்த நிலத்தை உழுபவனுக்கு சொந்தமாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்னெடுத்து இந்தியாவில் ஏராளமான போராட்டங்களை முன்னெடுத்தவர்கள் கம்யூனிஸ்டுகள் என்பதை நான் பணிவோடு சொல்லி காட்ட விரும்புகிறேன். அதைத்தான் தோழர் ரவி அவர்கள் கூட குறிப்பிட்டார். கீழத்தஞ்சை மாவட்டத்திலே அன்னைக்கு இருந்த நில உடைமையாளர்களை எதிர்த்து அவர்கள் அந்த நிலத்திலே பண்ணை அடிமைகளாக வேலை செய்தவர்கள் மீது எடுக்கப்பட்ட அடக்குமுறைகள் எல்லாம் எதிர்த்து அவர்களோடு இருந்து செங்கோடி இயக்கம் இந்த தோளிலே துண்டு போடுகிற ஒரு பழக்கத்தையே அன்றைக்கு கம்யூனிஸ்ட் இயக்கம் தான் உருவாக்கியது. ஏன்னா முதலாளிகள் முன்னால், நிலப்பிரபுகள் முன்னால் தோளில் துண்டு போட்டு நிற்க முடியாது, துண்டை இடுப்பில் கட்டி கொண்டுதான் நிற்க வேண்டும் என்ற பழக்கத்தை உடைத்தெறிவதற்காகத்தான் தோளிலே துண்டணிந்து அந்த நிலப்பிரபுகளுக்கு எதிரான போராட்டத்தை நடத்தியவர்கள் கம்யூனிஸ்டுகள் என்ற முறையிலே நிச்சயமாக இந்த போராட்டம் அது போன்ற போராட்டம் அல்ல, இது இது சற்று மாறுபட்டது. இப்போ நமக்கு எதிராக அரசாங்கத்தினுடைய அறநிலையத்துறை நிக்குது நமக்கு முன்னால. இந்த நிலம் அறநிலையத்துறைக்கும் சொந்தமான நிலம் கிடையாது. ஆனால் அறநிலையத்துறைக்கு சொந்தமான நிலமாக நீதிமன்றத்தால் அவர்களுக்கு இதை பராமரிப்பாளர் நீங்கள் தான் என்று நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறார்கள். இதை தவிர வேற எந்த உரிமையும் அறநிலையத்துறைக்கு கிடையாது. இந்த திருத்தொண்டர் ராதாகிருஷ்ணனை பத்தி நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா அவர் போற இடங்கள்ல பூராமே இது மாதிரி வம்புகளை உருவாக்கி கொண்டே இருக்கிறார். அவர் ஏதோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கடவுளுக்கு பூரா அவர் தான் ஏஜென்ட் மாதிரி திருத்தொண்டர் ராதாகிருஷ்ணன் வந்து போயிட்டு இருக்கார். அவர் வந்து அவருடைய அது தனிப்பட்ட அவர் உரிமையாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த கடவுள்களுக்கு இந்த இங்க இங்க உருவாக்கப்பட்டக்கூடிய இந்த கடவுள்களுக்கெல்லாம் அவர் தான் காப்பிரைட் உள்ளவர் மாதிரி, அவர் தான் சொந்தக்காரர் மாதிரி, அவர் அவர்கள் கடவுள் சார்பில் ஆஜராகக்கூடியவராக இன்றைக்கு தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதை தமிழ்நாட்டுடைய இந்து சமய அறநிலையத்துறை அங்கீகரித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த கடவுள்களை எல்லாம் உருவாக்கியவங்க நம்ம, இந்த கோயிலுக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கவங்க நம்ம, நம்ம தானே போறோம் இந்த கோயிலுக்கு, கோயில்களுக்கு சென்று கொண்டிருப்பவர்களாம் நாம. ஆனா இந்த கடவுளுக்கெல்லாம் அவர் தான் ஏஜென்டாக அந்த திருத்தொண்டர் ராதாகிருஷ்ணன் இருக்கிறார். ஏன்னா பழனி கோயில்ல இது மாதிரியான ஒரு வழக்கு வந்திருக்கு. நீங்க வந்து பழனி கோயில்ல என்ன நிலைமைன்னா, பழனி கோயில் வந்து உங்களுக்கு தெரியலாம் தெரியும், ஒரு ஒரு பாரம்பரியமான ஒரு கோவில் அது. பழனி கோயிலுக்கு ஏராளமான நிலங்கள் அதெல்லாம் இருக்கு இருக்கு. இப்ப பிரச்சனை என்னன்னா, பழனி கோயில் அந்த மலை மட்டும்தான் அறநிலையத்துறைக்கு சொந்தமானதாக இருந்தது. ஆகவே இந்த மலையில வழிபாட்டு உரிமை அதெல்லாம் வந்து கிராமப்புற மக்கள்லாம் போகிற போது அந்த கோயிலுக்குள்ள அந்த கிரி சுத்துகிற ஒரு பழக்கம் அங்க இருந்தது. திருவண்ணாமலையில எப்படி பௌர்ணமி பௌர்ணமி கிரி சுத்துறாங்களோ அது மாதிரி பழனி திருக்கோயில்ல ஒரு குறிப்பிட்ட காலத்துல அந்த மார்கழி மாசத்துல கிரி சுத்துவாங்க. மார்கழி மாசத்துல இயற்கையிலேயே ஓ நம்முடைய ஆக்சிஜன் வளிமண்டலம் ரொம்ப கீழே இருக்கும். ஆகவே ஆக்சிஜன் நீங்க நுரையீரல் பாதிப்புள்ளவர்கள் அந்த அந்த விடி அந்த அந்த காலத்தில் அந்த கிரி நடக்கிற நடைப்பயிற்சி மேற்கொள்ளுகிற பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டால் நுரையீரலே கூட சீராகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அதற்காகத்தான் அன்னைக்கு கோயில்ல அந்த மார்கழி மாதத்துல ஆக்சிஜன் மண்டலம் கீழே இருக்கிற இடங்கள்ல கிரி சுத்துறதுக்கான நடவடிக்கை எடுக்கிறப்ப அங்க கோயில் அறநிலையத்துறைக்கு நிலம் பத்தல. ஆகவே நான் பழனி நகராட்சியிடமிருந்து உங்க நிலத்தை கொஞ்சம் எங்க கோயிலை சுத்தி ரோடு போட்டுக்கிறதுக்கு கொஞ்சம் நிலம் கொடுங்கன்னு பழனி நகராட்சியிட்ட கேட்டு வாங்கியிருக்காங்க. கேட்டு வாங்குறப்ப பழனி நகராட்சி என்ன நிபந்தனை கொடுத்துருக்குன்னா, இந்த இந்த கோ சாலை நீங்க கிரிவல பாதை அமைத்துக் கொண்டால் இது வந்து கோயிலுக்கு சொந்தமானது, நீங்க சொந்தம் கொண்டாடக்கூடாது. அது அனைவருக்கும் பொதுமானதாக மாற்றப்படணும். அதுல யார் வேணாலும் நடந்துக்கலாம், குடியிருப்போர் நடந்துக்கலாம், அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் நடந்துக்கலாம், பக்தர்கள் நடந்துக்கலாம், யார் வேணாலும் போய்க்கலாம் வந்துக்கலாம் என்று நிபந்தனையோடு நகராட்சியிலிருந்து இந்த கோயிலுக்கு அரண் அறநிலையத்துறைக்கு கொடுத்துருக்காங்க. இப்ப என்னன்னா, இப்ப நம்ம ராதாகிருஷ்ணன் அங்க வந்துட்டாரு. ராதாகிருஷ்ணன் அங்க வந்து ஒரு வழக்கு போடுறாரு. இந்த கிரிவல பாதையில வந்து எல்லாமே சாலையோர வியாபாரிகள் ஆக்கிரமிச்சுக்கிறாங்க, கடை வச்சுக்கிறவங்க ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. ஆகவே கிரிவல பாதையில் யாரும் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது என்று ஒரு வழக்கை நீதிமன்றத்துல, மதுரை நீதிமன்றத்துல போடுறாரு. உடனே நீதிமன்றம் வந்து உடனே கிரிவல பாதை ஆக்கிரமிப்பை அகற்றுங்கிற பேர்ல, அக ஆக்கிரமிப்பாளர்னா யாரு? அது வந்து இடம் வந்து ஒரிஜினல் நகராட்சிக்கு சொந்தமானது. அந்த நகராட்சிக்கு சொந்தமான இடத்துல சாலையோர வியாபாரிகள் போய் எந்த கோயில் இருந்தாலும் அந்த ஓரத்துல ஒரு பூக்கடை வச்சிருப்பாங்க, மாலை கடை வச்சிருப்பாங்க, சூடம்பத்தி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் நடக்கிறதான எல்லா ஊர்லயும். அப்படி சூடம்பத்தி கடை வச்சிருக்கிற அவங்க தான் முதல் எதிரி அவங்களுக்கு. சாலை ஓர வியாபாரிகளை பூரா அகற்றினாங்க. அகற்றிட்டு கோர்ட்ல போய் போட்டோ கொடுத்துட்டாங்க. சாலை ஓர வியாபாரிகளை பூரா நாங்கள் அப்புறப்படுத்தி விட்டோம்னு கோர்ட்ல புகைப்படம் கொடுத்தாங்க. அடுத்து கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த பக்கத்துல கூடிய பட்டா நிலங்கள்ல கடை கட்டி வச்சிருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் கிரிவல பாதையை நோக்கி வாசப்படியே வைக்க கூடாதுன்னு. புதுசு பாருங்க, வாசப்படி எங்க வைக்க கூடாது, கிரிவல பாதை நோக்கி வாசப்படி வைக்க கூடாது, வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு உத்தரவு. உடனே இதுக்கு பூரா வந்து இந்த இடத்துல பூரா தகரம் அடிக்கிறதுக்கு அறநிலையத்துறை கிளம்பும். எல்லா பக்கமும் போய் தகரம் அடிச்சு அவங்கள பூரா வெளியேற்றுன்னு சொல்லி அவங்க நீதிமன்றம் போய் அதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. இது என்னன்னா, பக்தர்கள் யாரும் கிரிவல பாதையில சொந்த வாகனத்திலேயோ டூ வீலர்ல கூட, பழனி நகரத்துல இருக்கிற ஆளு ஒரு தெருவுல இருந்து இன்னொரு தெருவுக்கு போனா கூட கிரிவல பாதை வழியா டூ வீலர்ல போக முடியாது. இப்போ ஒரு அனாதை இல்லம் இருக்கு, அனாதை குழந்தைகள் அங்க இருக்காங்க. அந்த அனாதை குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு வரணும். அந்த பள்ளிக்கூடத்துக்கு அந்த குழந்தைகளை கூட்டு வர்றதுக்கு ஆட்டோ இந்த வழியா பயணிக்க முடியாது, கிரிவல பாதை வழியா வர முடியாது. கிரிவல பாதை வழியா யார் போகணும்னா அறநிலையத்துறையுடைய ஜேசி போகலாம், அறநிலையத்துறை அதிகாரிகள் போகலாம், அமைச்சர்கள் போகலாம், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போகலாம், சட்டமன்ற உறுப்பினர்கள் போகலாம். மக்கள் போகக்கூடாது, பக்தர்கள் போகக்கூடாது. யார் போ பக்தர்கள் போ எதுல போகணும்னா நீங்க வந்து வந்து இறங்கிக்க வேண்டியது அங்கிருந்து ஒரு பேட்டரி கார்ல முருகன் கோயிலுக்கு இலவசமா வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டரி கார்ல தான் போய் அந்த கிரிவல பாதையை கடந்து செல்ல வேண்டும், வயதானவர்கள் உட்பட.
இப்படி ஒரு உத்தரவை அங்க நீதிமன்றம் வந்து பிறப்பிச்சு பழனியே இந்த ரெண்டு வருஷமா வந்து அல்லோல கல்லோலப்பட்டு. இப்ப கூட நான் வந்து இன்னைக்கு காலையில கூட நம்ம தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலாளர்கிட்ட பேசுறேன் பேசினேன். அவர் முதலமைச்சரோட ஒரு ஃபங்க்ஷன்ல இருக்கேன்னு சொன்னார். இந்த சாலையோர வியாபாரிகள் ஒரு வருஷமா வாழ்வாதாரம் கிடையாது. அங்க வந்து அவங்க ஒரு அந்த சீசன் காலம் ஒரு மூணு சீசன் இருக்கு. ஐயப்ப பக்தர்கள் சீசன், தைப்பூசம், பங்குனி உத்திரம். இந்த மூணு சீசன்ல வியாபாரம் பண்றதை வச்சுதான் இது மொத்தத்துக்கு இந்த மூணு மூணு சீசன் சேர்ந்து ஒரு நாலு மாசம் தான் வரும். அப்ப மீதி எட்டு மாசத்துக்கு அவன் வாழ்க்கை நடத்துறது அதை வச்சுதான் வாழ்க்கை நடத்துறான். அங்க இருக்கக்கூடிய பழனியினுடைய பூர்வ குடிகள் அவங்க எல்லாமே பழனியினுடைய சொந்தக்காரர்கள். பழனியுடைய சொந்தக்காரங்க பழனியில குடியிருக்கிறதுக்கு, பழனியில வியாபாரம் பண்றதுக்கு நீதிமன்றம் தடை விதிக்குது. இதுக்கு தடையாணை பெற்றவர் உங்க நம்முடைய இங்க நம்ம வில்லன் தான் ராதாகிருஷ்ணன், திருத்தண்டல் ராதாகிருஷ்ணன் தான். அங்கேயும் தடையாணை வாங்கியிருக்கிறாரு. என்ன இப்ப என்னன்னா, இப்ப நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அறநிலையத்துறை இதை வந்து அதே பழனியில இன்னொரு வழக்கு ஒன்று நடக்குது. தம்புரான் தோட்டம்னு ஒரு ஒரு தோட்டத்தை ஒரு எழுதி வச்சிருக்காங்க, ஒரு ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்காங்க, தம்புரான் தோட்டம் ட்ரஸ்ட்னு. அந்த தம்புரான் தோட்டம் ட்ரஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது ஏக்கர் நிலம் அதுக்குள்ள இருக்கு, பழனி நகரத்துக்குள்ள இருக்கு. அந்த ட்ரஸ்டினுடைய அறங்காவலர் எல்லாருமே இறந்து விட்டாங்க, யாருமே உயிரோடு இல்லை. பாத்தீங்கன்னா அந்த ட்ரஸ்ட்ல திடீர்னு ஒரு ஆள் இடையில உள்ள புகுந்து அந்த இடத்த பூரா விற்பனை பண்றாரு. யாரு இது ஒரு பிரபலமான ஒரு ஸ்கூல் அதுக்குள்ள இருக்கு, அக்ஷயா ஸ்கூல்னு ஒரு ஸ்கூலு பழனிக்குள்ள நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நீட்டுக்கெல்லாம் பயங்கர காசு வாங்கி கொள்ளையடிக்கிற ஸ்கூல், அதுக்குள்ள இடம் வாங்கி கட்டி வச்சிருக்கான் அந்த இடத்துல. ஆர்விஎஸ்ன்னு ஒரு பெரிய நிறுவனம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய மில்லு கல்வி நிறுவனங்கள் நடத்துற ஆள். அவங்க ஒரு பெரிய மண்டபம் கட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாம் போலி பத்திரம் பதிவு பண்ணி ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமான இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு தனிநபர் விற்பனை பண்ணி வச்சிருக்கிறார் அந்த இடத்துல. பத்திர பத்திரமே பதியல, ஆனா ட்ரஸ்ட் சொத்து நீங்க வந்து ஒரு பத்திரம் மாதிரி பதிஞ்சு கொடுத்து ஒருத்தர் பதிஞ்சு வச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய சாதாரண மக்களும் குடியிருக்காங்க அதுக்குள்ள. நம்மள மாதிரி கொஞ்சம் ஏழை மக்களும் ஓரத்துல குடியிருக்காங்க. இப்ப என்ன பண்ணாங்கன்னா, இப்ப அதுல ஒருவர் அதுல வாரிசாக தன்னை அந்த ட்ரஸ்ட் சொத்து வந்து நான் இந்த சொத்தை பராமரிச்சு முருகன் கோயிலுக்கு ஒரு கால பூஜை செய்யறதுக்கான இது இந்த ட்ரஸ்ட்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கான ஒரு வாரிசுதாரர் வந்துட்டாரு, ஒரு நீதிமன்றம் போயிட்டாரு, வந்துட்டா நீதிமன்றத்தில் அவர் உரிமை கேட்கிறாரு, இந்த சொத்துக்களை நான் பராமரித்து ஒருவேளை நான் பூஜை பண்ணிக்கிறேன்னு அவர் உரிமை கேட்கிறாரு. நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அந்த உரிமை அவருக்கு கொடுக்காம அறநிலையத்துறைக்கு திரும்பி தூக்கி கொடுத்துறாங்க. அறநிலையத்துறை உங்களை மிரட்டுற மாதிரி தான் அவங்கள மிரட்டுறாங்க. இது பெரிய ஆளுகளை யாருமே மிரட்டுறது இல்லை.
இப்ப இங்கேயும் கூட ஸ்கூல் இருக்குன்னு சொன்னாங்க. இந்த ஸ்கூல்ல மிரட்டினாங்களா என்னன்னு தெரியல. ஆனா நம்மள மாதிரி அப்பாவிகளை பூரா அறநிலைத்துறை மிரட்டுது. இப்ப நீதிமன்றத்தை காரணம் காட்டி அறநிலையத்துறை சாதாரண மக்களை துன்புறுத்துறாங்க. இதுதான் நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய பிரச்சனை. இப்ப என்னன்னா காவல்துறைக்கு நமக்கு என்னங்க பஞ்சாயத்து? இது பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனையே கிடையாது. காவல்துறை இதுல என்ன பண்ணணும்? மத்தியஸ்தம் தான் பண்ணணும். காவல்துறையினுடைய பணி பொதுமக்கள், பெரும்பகுதியான பொதுமக்கள் கூடியிருக்காங்கன்னா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமே தான் காவல்துறையுடைய வேலையை தவிர, காவல்துறை வந்து நாம அறநிலையத்துறை ஆர்டரை செயல்படுத்துறது நான் அப்ப எங்க இருக்கு? அரசு நிர்வாகத்தை காண சேவகம் செய்வதற்காக மட்டும்தான் காவல்துறை இருக்குன்னு எங்க இருக்கு சட்டத்துல? ஆகவே காவல்துறை மக்களுக்கான காவல்துறை நீங்க செயல்படணும். பிரச்சனை காவல்துறைக்கு நமக்கும் கிடையாதுங்க. நமக்கு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? காவல்துறைக்கு நமக்குமான பிரச்சனையா இதை மாத்துறது யாருன்னா நீங்க தான் மாத்துறீங்க. இப்போ இப்ப என்னன்னா ஒரு இடத்துல பந்தல் போடுறேன்னு முயற்சி பண்றாங்க. அது ஒரு பட்டா இடம். பட்டா இடத்துல பந்தல் போடுறதுக்கு முயற்சி பண்ண இதே காவல்துறை எதுக்கு தடுக்கிறீங்க? காவல்துறை இது எதுக்கு தடுக்கிறீங்க? வாசப்படியில போடுறதுக்கு எதுக்கு தடுக்கிறீங்க? காவல்துறையினுடைய பிரச்சனை இல்லை இது. நீங்க தேவையில்லாம வம்புல நம்ம வந்து கரூர் மாவட்டத்துடைய காவல்துறை போய் நீங்க மாட்டிக்கிறீங்க. ஏற்கனவே நீங்க மாட்டின ஒரு வம்புல இருந்து இன்னும் விடுவிக்கப்படாம இருக்கீங்க. அது வந்து உங்க நாங்கெல்லாம் வந்து என்னன்னா அதுல ஒரு நியாயமான விசாரணை நடக்க வேண்டும், விசாரணை முடிவுகள் வெளியே வரட்டும் நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆகவே நீங்க தேவையில்லாம போய் இந்த பிரச்சனையில எதுக்கு நுழையிறீங்க? இது வந்து எங்களுடைய உரிமை பிரச்சனை. இப்ப எல்லாரும் வந்து நிலம் வச்சிருக்காங்க பாருங்க. அந்த அம்மா வந்து ஓலைச்சுவடியே வச்சிருக்காங்க. அம்மா கண்ணம்மா அவங்க ஓலைச்சுவடி, நான் வந்து அந்த காலத்துல வரி செலுத்தின ரசீதுன்னு ஓலைச்சுவடி காலத்துல இருந்து ரசீது செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்க எதுக்கு எப்படி உரிமையாளரா வர்றீங்க? அறநிலையத்துறை சொன்னா, அறநிலையத்துறை கோர்ட்டு சொன்னா அறநிலையத்துறை என்ன வேணாலும் செய்வீங்களா? ஆகவே இப்ப வந்து என்னன்னு இப்ப எனக்கு நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இப்ப அறநிலையத்துறையே இது மாதிரி திருத்தொண்டர் ராதாகிருஷ்ணன் மாதிரி ஆளுகளை ஏற்பாடு பண்ணி கேஸ் போட சொல்லி சொத்துக்களை சேர்க்கிறாங்களா என்னமோன்னு தெரியல எனக்கு. இதுதான் நமக்கு தெளிவுபடுத்த வேண்டிய, தமிழ்நாடு அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டியது இதுதான். ஆக இவங்கள தமிழ்நாட்டு மக்கள் இங்க வாழ்றவங்க, தமிழ்நாடு அரசாங்கம் இவர்களுக்கான உரிமைகளை பாதுகாத்து கொடுக்க வேண்டிய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. ஆகவே நீங்க காவல்துறை வந்து இங்க வந்து பந்த போட வேணாம்னு சொன்னா மக்களுக்கு கோவம் யார் மேல திரும்பும்? தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு மேல திரும்பும் என்பதை கவன கவனத்தை எடுத்துக் கொள்ளுங்க. ஒருவேளை இந்த காவல்துறை இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும் செயல்படுறாங்களான்னு தெரியல எனக்கு. ஆகவே இது இதை இதை வந்து நீங்க வந்து மக்களுடைய நியாயமான போராட்டத்தை ஒண்ணு நீங்க பிரச்சனையை செட்டில் பண்ணுங்க. காவல்துறை வந்து அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு போங்க. இந்த பிரச்சனை நீதிமன்றத்திலே ஓடிக்கிட்டு இருக்கு. நீதிமன்றம் முழுமையான ஆய்வு செய்து இந்த பிரச்சனையை பற்றி, ஏன்னா நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு சொன்னா நீதிமன்றத்தில் யாரு பார்ட்டி எதிரி யாரு? இங்க குடியிருப்பவர்களே அவங்களுடைய கருத்தை கேட்காமல் ஒரு தீர்ப்பை சொல்வது எப்படி நீதி நீதியா இருக்கும்? எந்த நீதியாக இருக்கட்டும். ஏதோ இப்ப நீங்க வந்து ஒருத்தர் வழக்கு தொடுத்தாருன்னா எதிர்கருத்து சொல்லுவருடைய கருத்து கேட்காம ஒரு தீர்ப்பை நீதிமன்றம் சொல்லுமே ஆனால் அது என்ன தீர்ப்பு? ஆகவே அது அது இப்படிப்பட்ட தீர்ப்புகள்லாம் இன்னைக்கு இந்த தீர்ப்புகளை தூக்கிக்கிட்டு நான் நீங்க வந்து அறநிலையத்துறை அடையுமே ஆனால் அது வந்து அதனுடைய பாதிப்புகள் தமிழ்நாடு அரசுக்குத்தான் ஏற்படும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம என்னன்னா, ஒரு காலத்துல நான் சொன்னேன் இல்லையா, நில உடைமையாளர்களை எதிர்த்து நடத்திய போராட்டத்தை இப்ப அறநிலையத்துறை எதிர்த்து நடத்த வேண்டியிருக்கு. சாமியை வந்து இப்ப நிலச்சுவாந்தாராக்கி விட்டுட்டு இருக்காங்க. இப்போ மனுஷனுக்கு குடியிருக்கிறதுக்கு இடம் இல்லை, மனுஷனுக்கு விவசாயம் பண்றதுக்கு இடம் கிடையாது, ஏழைகளுக்கு குடியிருக்கிறதுக்கு இடம் கிடையாது, விவசாயம் பார்க்கறதுக்கு இடம் கிடையாது. சாமிக்கு ஏக்கர் கணக்குல நிலத்தை சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த சாமி எந்த சாமி நிலத்தை கேட்டுச்சு? அவருக்கு ஏதாவது இங்க உழவோட செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கா அவருக்கு? இங்க இந்த என்ன சாமி, இது சுப்பிரமணியம் தான், பாலசுப்ரமணிய சாமி வந்து நேரடியா இங்க உழவு ஓட்டினாரா நம்ம எல்லாம் காலி பண்ணிக்கலாம். ஒன்னு அறநிலையத்துறைக்கு சொல்லிடுறேன் நான், பாலசுப்ரமணியர் கிளம்பி வந்து உழவு ஓட்டினார்னா நம்ம எல்லாம் இடத்த காலி பண்ணிக்கலாம். ஆனா பாலச பாலசுப்ரமணியத்தினுடைய ஏஜென்ட்டுகளாக அறநிலையத்துறை இருக்கக்கூடாது. ராதாகிருஷ்ணன் போன்றவர்கள் ஏஜென்ட்டுகளாக இருக்கிறத நாங்க அனுமதிக்க மாட்டோம். பாலசுப்ரமணியத்தை எப்படி பாதுகாக்கணும்னு எங்களுக்கு தெரியும். இந்த கோயில் இந்த இடத்துல இருக்கணுமா வேணாமாங்கிறத முடிவு செய்ய வேண்டியது இந்த பகுதியுடைய மக்கள். அந்த கோயிலை நீங்க தூக்குனாங்க, யாராவது தூக்கிட்டு போறதுக்கு முயற்சி பண்ணாங்க, இந்த இந்த சாமியை வந்து வேற மாதிரி பயன்படுத்த நினைச்சாங்கன்னா அதை பாதுகாப்பதும் நம்முடைய மக்களாக தான் இருக்க முடியுமே தவிர எங்கோ இருக்கிற அந்த திருத்தொண்டர் ராதாகிருஷ்ணன் வந்து பாதுகாக்க முடியாது. ஆகவே தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு நாங்கள் நிச்சயமா கொண்டு செல்வோம். தோழர் ரவி அவர்களும் தோழர் சுப்பராயன் மூலமாக இந்த கருத்துக்களை கொண்டு செல்வதாக சொல்லியிருக்கிறார். அதே போல இப்ப நான் இங்க வந்தோடனே நம்முடைய கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிட்ட பேசினாங்க, இப்பதான் பேசினாங்க. அவங்க இன்னைக்கு தான் ஜெர்மனியிலிருந்து வந்திருக்காங்க, ஒரு குழுவில் போயிட்டு நாளைக்கு உங்களுடைய போராட்ட திடலுக்கு அவர்கள் வருவதாக சொல்லியிருக்கிறார். ஆகவே இது வந்து இதுல வந்து வேற எந்த அரசியலையும் பார்க்க வேண்டாம். நாங்க வந்து இப்ப இது இது வந்து அரசியல் பண்ணுவதற்கான களம் கிடையாது. இது யார் இதுல பயனாளி, அவர் எந்த கட்சிக்காரரு என்னங்கிறதெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டியதில்லை. இந்த போராட்டத்துக்கு யார் தலைமை சாங்குறாங்கிறதெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டியதில்லை. இந்த கோரிக்கையில நியாயம் இருக்கா இல்லையாங்கிறத தமிழ்நாடு அரசாங்கம் பரிசீலிக்கணும். இந்த இனாம் நிலங்கள் சம்பந்தமான சட்டத்தை தேவை ஏற்பட்டால் சட்டமன்றத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வரணும்.
அதனால இனாம் நிலத்திற்கு கோயில் அறநிலைத்துறைக்கு என்ன சொந்தம்? ட்ரஸ்ட் சொத்துனா யாராவது ஒருத்தர் ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி வச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா அந்த ட்ரஸ்ட்டை பராமரிப்பாளராக அறநிலையத்துறை நீதிமன்றமே ஆக்கிறதுன்னா என்னங்க அது நியாயமா இருக்கு? எந்த அநியாயம் இது? ஆகவே தமிழ்நாட்டில் இத்தகைய அநியாயங்கள் நடக்குது, அதுக்கு அறநிலையத்துறை துணை போகிறது. அது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தயவு செய்து இந்த பிரச்சனையில் தலையிட வேண்டும். பிரச்சனையை சுமூகமாக தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனைத்து கட்சிகளும் இதில் தலையிட்டு இருக்கிறது, அனைத்து பகுதி மக்களும் இதிலே பேசியிருக்கிறார்கள். ஆகவே இந்த பிரச்சனையை நீதிமன்றமே தலையிட்டாலும் சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வந்தால் நீதிமன்றம் அதற்கு கட்டுப்பட்டாக வேண்டும். நீதிமன்றம் வந்து பெரிய அதிகாரம் அடைஞ்ச அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் தான். இந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்டதான் சட்டமன்றம், நாடாளுமன்றம். ஆகவே இந்த நிலம் இப்ப உபரி நிலம் சம்பந்தமான சட்டத்தை யார் கொண்டு வந்தது? அவங்க சட்டம் அதான் உருவாயிடுச்சா? போராட்டத்தின் மூலமாகத்தான் கொண்டு வந்தாங்க. இந்த உபரி நிலம் நிலம் வந்து அதிகமா வச்சிருக்க நிலம் அதிகமா வச்சிருக்க வந்து எடுத்து நிலம் இல்லாதவர்களுக்கு விநியோகம் பண்ணுகிற நில ஒரு சீர்திருத்த சட்டம் இதே சட்டமன்றத்தால் கொண்டு வரப்பட்டது, இதே நாடாளுமன்றத்தால் கொண்டு வரப்பட்டது. விதிவிலக்கும் கூட கொடுத்தோம். அந்த விதிவிலக்குள்ள போய் ஒளிஞ்சு பல முதல நிலச்சு வாழ்ந்தார்கள், நிலங்களை எல்லாம் வைத்துக் கொண்டார்கள். பால் பண்ண வச்சுக்கிட்டா நிலம் வச்சுக்கலாம், கொஞ்சம் கூடுதலா கூட நிலம் உச்சவரம்புக்கு மேல வச்சுக்கலாம்னு சொன்னா பால் பண்ண பேர்ல பதிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. நீங்க வந்து பழனியில எங்களுக்கு அனுபவம் இருக்கு, நெய்க்காரப்பட்டி ஜமீனுக்கு சொந்தமான நிலம் பால் பண்ணைக்கு ஐயாயிரம் ஏக்கர் சொந்தம். பால் இலவசமா எல்லாத்துக்கும் விநியோகம் பண்றேன்னு எழுதி வச்சிருக்காங்க. எங்கேயாவது கொடுக்குறாங்கன்னா நீங்க பால் சிந்தன பாலை கூட தொடச்சு எடுத்துட்டு போறாங்க. யாருக்காவது ஜமீன்தார் விநியோகம் பண்ணாரான்னு கேட்டா இல்ல. ஆகவே அதை அதற்காக எதிராக எல்லாம் அங்கே போராடி இந்த ஐயாயிரம் ஏக்கரையும் நிலமற்றவர்களுக்கு எடுத்து கொடுத்திருக்கிறோம். அதில் செங்கொடி இயக்கம் அப்படிப்பட்ட போராட்டத்தை பழனி நெய்க்காரப்பட்டி ஜமீனுக்கு எதிராக நடத்தி இருக்கிறோம். அந்த நிலத்துல என்ன பிரச்சனைன்னா, இப்போ இது அமலாக்க வேண்டிய அரசாங்கத்துல பிரச்சனை. உட்கார்ந்த இடத்துல நீங்க வந்து பட்ட எல்லாத்துக்கும் எஃப் பட்டா போடுறாங்க, போய் பாக்குறது இல்லை, யார் உழவடை பண்ணிட்டு இருக்கான்னு பாக்குறது இல்லை. உட்கார்ந்த இடத்துல எஃப் பட்டா போட்டு இஷ்யூ பண்ணியாச்சு. அந்த நிலம் சொந்தக்காரர் அவர் பேர்ல பட்டா இருக்கிறது அவருக்கே தெரியாது. ஆனா அவர் பேர்ல பட்டா போட்டு வேற ஆள் ஓடிட்டு இருப்பார். பல ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் அந்த நிலத்துல உழவடைதாரர்களா இருக்காங்க. அவங்க தகுதியே கிடையாது, வசதி வாய்ப்பானவர்கள் அவங்க எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆகவே இதில் யாரெல்லாம் அநியாயமான ஆக்கிரமிப்பாளர்கள் நாங்கெல்லாம் அதற்கு எதிராக போராட்டம் நடத்தி அந்த பட்டாக்கெல்லாம் கேன்சல் செய்ய வைத்து அவர்களுக்கெல்லாம் பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கையும் நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஆகவே இதுல வந்து இருப்பவர்கள் எல்லாம் சாதாரண மக்கள், குடியிருக்கக்கூடிய மக்கள். அவர்களுக்கு அதுல உரிமை கொண்டாடுவதற்கான ஏராளமான ஆவணங்கள் இருக்கிற போது நீங்கள் வந்து வெறும் நீங்க வந்து டாக்குமெண்ட்டை மட்டும் வச்சு இது இதை மட்டும் நீங்க வந்து இவங்களுக்கு சொந்தமானதல்ல என்று சொல்வதில் எந்த விதமான நியாயமும் இல்லை. ஆகவே தமிழ்நாடு அரசு இந்த பிரச்சனையிலே உடனடியாக தலையிட்டு இதற்கு தீர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் பணிவோடு வேண்டுகோள் விடுக்கிறேன். இது உங்களுடைய மக்கள், உங்களுக்கு வாக்களித்தவர்கள், மீண்டும் உங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த திட்டத்தை நீங்கள் செயல்படுத்த வேண்டும், இந்த சட்ட திருத்தத்தை நீங்கள் செயல்பட வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல இந்த பகுதியிலே பல்வேறு அமைப்புகள் இந்த இயக்கங்களிலே தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் இங்கே வந்து இப்போ திருப்பூர்ல இருந்து ஒரு கருணாமூர்த்தி அவர்கள் இங்கே வந்து இங்கேயே தங்கி உங்களோடு நின்று போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய இடதுசாரி கட்சிகளுடைய தோழர்களும் இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள், பல்வேறு அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்தை பிரச்சனை செட்டில் ஆகலைன்னா இந்த கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாக வேண்டும். பயனாளிகள் குடும்பம் மட்டுமல்ல, மற்ற அரசியல் கட்சிகளும் இதில் தங்களுடைய பங்களிப்பை செலுத்த வேண்டும். இதனுடைய போராட்டத்தினுடைய வீச்சு அதிகமாகும் போதுதான் அரசாங்கத்திற்கு அதனுடைய செய்திகள் போய் சேரும் என்பதை மட்டும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு நாங்கள் நிச்சயமாக உங்களோடு ஆதரவாக இருப்போம். உங்களுடைய கோரிக்கை வெல்லும் வரைக்கும் உங்களோடு பயணிப்போம் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.